எந்திரி.
இப்போ என்ன அவசரம் பொண்டாட்டி, பொறுமையாக எந்திரிப்போம். நாளையிலேருந்து தான் நான் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்னைக்கு உன்னைய பார்க்க கார்த்தி, பவித்ரா, நந்துக்குட்டி, சரவணா, மைத்திலி, பிரியா குட்டி எல்லாரும் வராங்க.
சூப்பரா இருக்கும் டாடி. நந்துவும் பிரியாவும் என் கூட ஜாலியா விளையாடுவாங்க. டாடி, அது வரைக்கும் உங்க ஃபோன்ல எனக்கு ரைம்ஸ் போட்டு கொடுக்குறீங்களா? நான் வாட்டுக்கு ரைம்ஸ் பார்த்துட்டு இருப்பேன்ல.
கனிமா, அதில் சார்ஜ் இல்லை. சார்ஜ் ஏறினதுக்கப்புறம் நீ ஃபோன் பார்க்கலாம், சரியா? அதுவும் ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்தா கண்ணு போயிருமா.
ஆமா கனி, அப்பா சொல்கிறது தான் சரி. ஃபோன் ரொம்ப நேரம் பார்த்தேன்னு வச்சுக்கோ, கண்ணு போயிடும். அதனால தான் டேடி சொல்கிறத கேளு, சரியாம்மா?
கொஞ்ச நேரம் தானமா கேக்குறேன், கொஞ்ச நேரம்.
சரி போட்டு கொடுறா, கொஞ்ச நேரம் தானே பார்க்க போகிறான்.
ஏய், அதில் டென் பர்சன்டேஜ் தானே சார்ஜ் இருக்கு. கனிமா, போய் சார்ஜ் போடு. சார்ஜ் ஏறினவுடனே கொஞ்ச நேரம் பாரு.
ம், ஓகே டாடி.
சரி விடு, நான் போய் சமையல் பண்ணுறேன். இன்னைக்கு எல்லாரும் நம்ம வீட்டில் சாப்பிடட்டும். ஆமாம், எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லு, இன்னைக்கு நான் சமைக்கிறேன்.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தாண்டி வாங்கினேன். ஊருக்கு வரும்போது அதையும் காலி பண்ணிட்டு தான் வந்தேன். இனிமே தான் காய்கறி, மளிகை சாமான்லாம் வாங்கணும்.
சரி எந்திரி, போய் வாங்கிட்டு வா, சமைக்கிறேன் நான்.
இன்னைக்கு நீ ஒன்றும் சமைக்க வேணாம், வெளியில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாளையிலேருந்து சமைக்க ஆரம்பிக்கலாம், சரியா?
எவ்வளோ பேத்துக்கு கடையில் வாங்குவே நீ? பொருளை மட்டும் வாங்கிட்டு வா, நான் டக்கு டக்குன்னு சமைச்சிடுறேன்.
ம் சரி, கொஞ்ச நேரம் படுத்துட்டு அப்புறமா போட்டுமா?
சரி நீ படுத்துக்கோ, என்னை எதுக்கு பிடிச்சி வச்சிருக்க? என்னைய விடு.
ஐ, அதை எப்படி உன்னை விடுவாங்க? அதெல்லாம் உன்னை விட முடியாதுமா.
இந்த பார் புருஷா, கண்ணி முழிச்சிருக்கான். உன் வேலையெல்லாம் இப்போ காட்டாத. ஒழுங்காக எந்திரிச்சு போய் கடையில் போய் திங்ஸ் வாங்கிட்டு வா.
நோ.
இப்போ எதுக்கு பட்ச்?
கத்தாத.
அக்கா, நிவ்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா? எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம சமைச்சிட்டோன்னு. அவ வாட்டுக்கு அங்கே சமைச்சிட போறா. ஏ ஆமாம் சுமதி, அதை மறந்துட்டேன் பாரு. இதோ கால் பண்ணி சொல்கிறேன் அவள்கிட்ட. ம் முதல்ல சொல்லுங்கள், இல்லைன்னா நான் சமைக்க போகிறேன்னு உட்காந்து சமைச்சிட்டு இருப்பா. சரிம்மா, இதோ சொல்கிறேன். என்னக்கா ரிங் போகுதா? Not reachable not ரீச்சபிள்னு வருது. இன்னொரு வாட்டி கால் பண்ணி பாருங்க. ம் என்னக்கா ரிங் போகுதா? ம் போகுது சுமதி. விடுறா பைத்தியம்.
ஏய், இன்னும் கொஞ்ச நேரம்டி.
டாடி,
ஐயோ கணிடா லூசு.
என்ன கனிமா?
யாரோ கால் பண்றாங்க டாடி.
அப்படியா? லவுட் ஸ்பீக்கர் போடு.
அப்படின்னா எனக்கு தெரியாதே.
சரி, ஃபோனை கொண்டு அப்பா கிட்ட.
ம்.
ஏய், ஆன்ட்டி தான் கால் பண்றாங்க.
அம்மாவா, என்னன்னு கேளு.
ம் ஹலோ.
ஆ ஹலோ மாப்பிள்ள, அங்கே நிவ்யாவை எதுவும் சமைச்சிட வேணாம்னு சொல்லுங்கள். இங்கே எல்லாருக்கும் சேர்த்து நாங்களே சமைச்சிட்டோம். சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நாங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டுக்கு தான் வரோம். நாங்கள் அங்கே வரலாம்ல?
ஐயோ தாராளமா வரலாம் ஆண்டி. ஏன் ஆண்டி இப்படி கேட்குறீங்க? ஆமா, இப்போ எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத சிரமம்? எதுக்கு எல்லாத்துக்கும் நீங்களே சமைச்சீங்க?
அதெல்லாம் எனக்கு எந்த சிரமமும் இல்லை. உங்கள் எல்லாத்துக்கும் சிக்கன் பிரியாணி, நிவ்யாவுக்கு மட்டும் வெஜ் பிரியாணி எல்லாம் செஞ்சுட்டேன், கொண்டு வரேன். அவளை எதுவும் செய்ய வேணான்னு மட்டும் சொல்லுங்கள்.
சரிங்க ஆண்டி. அப்போ இன்னைக்கு ஒரு பொடி. நீங்க சொல்லும் போதே எனக்கு வயிறு பசிக்குது ஆண்டி, சீக்கிரமா கொண்டு வாங்க.
சரிங்க மாப்பிள்ள, அதே பசியோட இருங்க. அத்தை இப்போ வேகமாக கொண்டு வந்துடுறேன். ஒரு புடி பிடிங்க, சரிங்களா? இப்போ ஃபோனை வைக்கிறேன், சரிங்களா?
ம் சரிங்க ஆண்டி, பாய்.
என்னாச்சு புருஷா, என்ன சொன்னாங்க அம்மா?
எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்களே சமைச்சிட்டாங்களாம், அதனால உன்னை எதுவும் சமைக்க வேணாம்னு சொன்னாங்க.
அப்படியா? எல்லாத்துக்கும் அவங்களே சமைச்சிட்டாங்களா? என்ன சமைச்சிருக்காங்க?
ம் சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணியா? எனக்கு பிடிக்காதே. சரி விடு, எனக்கு மட்டும் வெள்ளை சாதம் வச்சு மோர் வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
சிக்கன் பிரியாணினா என்ன டாடி?
அவனுக்கு தெரியாதா?
ம் அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் பப்பு பூவா தான்.
அப்பா பூவா தான் சாப்பிடுவானா?
ஆமாடி, வேற ஒன்றும் அவனுக்கு நான் கொடுத்து பழகலை. பெரியவங்களும் பக்கத்துல இல்லையா, நான் வாட்டுக்கு ஏதாவது கொடுத்து அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதான். அவனுக்கு வெறும் பப்பு பூவா மட்டும்தான் கொடுப்பேன். ஒரு கப் அரிசி, ஒரு கப் பருப்பு, கொஞ்சம் காய்கறிகள்லாம் போட்டு நல்லா மசிய வேக விட்டுருவேன். வேக விட்டு அதில் கொஞ்சம் நெய்யை ஊற்றி அவனுக்கு பிசைஞ்சு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் டெய்லி ஒரு எக்கு கொடுப்பேன்.
வேற என்னெல்லாம் என் கனிக்குட்டி சாப்பிடுவான்?
நான் சொல்றேம்மா.
ம் சொல்லுடா செல்லம்.
எனக்கு நெய் ரோஸ்ட்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம் அப்புறம்
அப்புறம் நிறைய அப்பளம் சாப்பிடுவேன். பாப்பா புவாக்கு அப்பளம் தொட்டு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால அப்பா எனக்கு நிறைய அப்பளம் பொரிச்சு கொடுப்பாங்க.
ம் அப்புறம்
காய்கறி எனக்கு சுத்தமா பிடிக்காது.
அப்போ அவனுக்கு காயை கொடுத்து பழகலையாடா?
அதான் சொன்னேன்ல, பருப்போட காயை போட்டு மசிச்சு வேக விட்டுருவேன்னு. அதில் காய் இருக்குன்னு அவனுக்கு என்ன தெரியவா போகுது? அதுவும் இல்லாமல் பக்கோடான்னு ஒன்று கொடுப்பேன் அவனுக்கு. அதில் எல்லா காயும் போட்டு பக்கோடா மாதிரி பண்ணி கொடுத்துருவேன். நல்லா சாப்பிடுவான்.
செல்லக்குட்டிக்கு பக்கோடா பிடிக்குமாமா?
ஆமாம்மா, அப்பா ஒரு பக்கோடா செய்வாங்க, சூப்பரா இருக்குமா.
சூப்பர்ரா புருஷா. பிள்ளைக்கு என்னென்னலாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் அழகாக கொடுத்துருக்க. அவனுக்கு தெரியாமையே அவனுக்கு எல்லா ஊட்டச்சத்தும் கொடுத்துருக்க. அவனுக்கு இன்னொரு அம்மாவாக மாறிட்டடா நீ.
ஆமாடி, வேற என்ன பண்ணுறது? என் மகனுக்காக எல்லாத்தையும் நான் யூடியூப்ல பார்த்து கற்றுக்கிட்டேன். வேற யார்கிட்ட என்னால் கேட்க முடியும்? எல்லார்கிட்டையும் சண்டை போட்டு நான் வேணான்னு வந்துட்டேன். அவனுக்கு ஊட்டச்சத்தாவும் சாப்பாடு கொடுக்கணும், அதான் அவனுக்காக நான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன். பாவம் அந்த பையன் தாய்ப்பால் கூட குடிக்கல. ஆம்பளை பையனாச்சு, எதிர்ப்பு சக்தி நிறைய வேணும்ல. அதனால தான் அவனுக்கு என்னென்னலாம் கொடுக்கணுமோ எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா கொடுப்பேன்.
ஐ ப்ரௌட் ஆஃப் யூடா புருஷா, I proud of you. உனக்கு இருக்கிற பொறுமை கண்டிப்பாக யார்கிட்டயும் இருக்காது. I love you so much டா புருஷா.
ஆமா டாடி, I love you.
I love you both of you.
சரி சரி எந்திரி, எல்லாரும் வர போகிறாங்க, இப்படி படுத்திருக்க? குளிச்சுட்டு ரெடி ஆகும். அம்மா கொண்டு வர சாப்பாடை எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க, நான் வெள்ளை சாதம் வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
பொடி லூசு, உனக்கு ஆன்ட்டி வெஜ் பிரியாணி செஞ்சு கொண்டு வராங்க.
அதானே பார்த்தேன், என் அம்மாவாவது எனக்கு எதுவும் கொண்டு வராமல் இருக்கிறதாவது. எனக்கு வெஜ் பிரியாணி பிடிக்கும்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியும். இப்போ நானும் இன்னைக்கு ஒரு பொடி தான்.
சரி, எல்லாரும் எந்திரிச்சு ரெடி ஆகுமா?
ம்
என்ன கனி, ரெடி ஆகுமா?
ம், ஓகே டாடி.
சரி விடிஞ்சிருச்சுல, எந்திரி.
இப்போ என்ன?
ஆ
அத்தை
பக்கத்தில் வாடி. என் தங்க பிள்ளை அத்தை அத்தை அத்தைன்னு வாய் நிறைய கூப்பிடுவான். உங்க எல்லாத்தையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கேன்டா.
அத்தை, இனிமே நீங்க தூங்க மாட்டீங்கல்ல? எங்க கூட இனிமே விளையாடுவீங்களா அத்தை?
கண்டிப்பாக விளையாடுவேம்மா, உங்கள் எல்லார் கூடயும் நான் விளையாடுவேன். ஆமாம், நந்து பிரியா பாப்பாலாம் எங்க?
அவங்க வந்தோடனே கனி கூட விளையாட போயிட்டாங்க. நான் போய் அவங்க ரெண்டு பேத்தையும் அனுப்பிச்சிக்கிறேன்.
ம் சரிடா தங்கம். ஏய் ஸ்வேதா, எதுக்குடி அழுதுட்டே இருக்க? இத்தனை நாள் அவ உன்னை பார்க்கல, அதான். ஆமாம் நிவ்யா, டெய்லி எங்ககிட்ட வந்து நிவ்யா கிடச்சிட்டாளா, நிவ்யா பார்த்துட்டிங்களா, எங்கே இருக்கான்னு சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பா. கண்ணை என் கூட பேச மாட்டேங்கிறான், நிவ்யா எங்கே இருக்கான்னு சொல்லுங்க, நான் போய் பார்க்கணும் அவளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதான் உன்னை பார்த்தோன்னே தேம்பி தேம்பி அழுகுறா. ஏய் ஸ்வேதா, என்னை பாருடி. அப்படி நான் என்னடி தப்பு பண்ணேன்? அவன் என் கூட இத்தனை நாள் பேசாம இருக்கான். அவன் தனியாக இருந்துடக்கூடாது, அவன் பையனை வச்சு ரொம்ப கஷ்டப்படுவான் தானே அவனை கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன். நீ கண்டிப்பாக கண்ணு முழிக்க மாட்டேன்னு அந்த டாக்டர் அழுத்தி சொன்னாங்க. அதனால தாண்டி நான் அவன்கிட்ட அப்படி சொன்னேன். ஆனா அவன் என் கூட இத்தனை நாள் பேசவே இல்லடி. சரிடி, அவன் ஏதோ கோவத்தில் அவன் கூட பேசாமல் இருந்திருப்பான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லடி, நீ ஃபீல் பண்ணாத. அதான் எனக்கு சரியாயிருச்சுல. சாரி நிவ்யா, உனக்கு குணமாகும் தெரிஞ்சிருந்தா நான் அந்த வார்த்தையை அவன்கிட்ட சொல்லியிருந்திருக்க மாட்டேன்டி. என் ஃப்ரெண்டோட இடத்துல இன்னொருத்தைய வச்சு என்னால் மட்டும் எப்படி பார்க்க முடியும்? அவனோட நிலைமை அப்படி பார்க்க முடியலன்னு தானே நான் அப்படி சொன்னேன். கையில பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு தனியா இருந்துடக்கூடாதுன்னு தானடி நான் அப்படி சொன்னேன். ஆனா அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டான்டி என்னைய. நான் மட்டும் இல்லை, எல்லாரும் அந்த நோக்கத்துல தான் சொன்னாங்க. சரிடி, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே தேவையில்லாம ஃபீல் பண்ணாத. ம் சரிடி. சரி வாங்க, எல்லாரும் அங்கே போய் சாப்பிட உட்காருவோம், சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம். இப்போ யாருக்குமே பசிக்கல, நீ கொஞ்ச நேரம் பேசுவோம், அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். வாங்க, பிள்ளைங்க எல்லாம் அங்கே தான் விளையாடுது, அங்கே போய் உட்காந்து பேசுவோம். ம் சரி. நான் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு?
நல்லாவே தெரியும். நாங்க உங்களை டெய்லி பார்த்துட்டு தான் இருப்போம். நீங்க தான் எங்களை கண்ணு முழிச்சு பார்த்ததே இல்ல. ஆமா நிவ்யாத்த, நீங்க தான் எங்களை பார்க்க மாட்டீங்க. ஆனா நாங்க அப்பப்ப வந்து உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருப்போம்.
டேய் கார்த்தி, உன் பையன் ஒன்று மாதிரியே இருக்கான். நீ ஸ்கூல் படிக்கும்போது இருந்தல அப்படியே இருக்கான்டா.
ஆமா நிவ்யா, எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க.
நாங்க எல்லாரும் நீங்க எப்ப கண்ணு முழிப்பீங்கன்னு இருந்தோம் தெரியுமா அத்தை?
அப்படியாடி இனியா குட்டி, என் தங்க பிள்ளைம்மா இனியா பிள்ளை.
அம்மா, அப்ப நானு?
எனக்கு எல்லாரும் தங்க பிள்ளைங்க தான். இந்த தங்க பிள்ளைங்க எல்லாத்தையும் இந்த அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடி நிவ்யா, என்ன பேசுறதுனாலும் பார்த்து பேசு. எல்லாத்தையும் கவனிப்பான். கவனிச்சுட்டு உங்ககிட்ட வந்து சண்டை போடுவான். அந்த உச்சிக்கொட்டி பையில சாதாரணமா நினைக்காத, சரியான ஆள் அவன்.
டாடி, எல்லாரும் இருக்காங்க டாடி. இப்ப போய் என்னை அப்படி சொன்னா எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க டாடி.
சரிப்பா, நான் ஒன்னும் சொல்லல.
மாப்பிள்ள, என் பேரனை கிண்டல் பண்ணாதீங்க, அவ்வளோதான் உங்களுக்கு. ஆமாம் மாப்பிள்ள, என் கனிக்குட்டி ஏதாச்சும் சொன்னீங்க உங்களுக்கு அடிதான்.
பாத்தீங்களா டாடி, எனக்கு சப்போர்ட் பண்ண எத்தனை பேர் இருக்காங்கன்னு.
கனிமா, இப்போ உங்க அம்மா முழிச்சிட்டாங்க, உனக்கு ஹாப்பி தானே?
ஆமா சரவணா மாமா, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
டெய்லி அம்மா கண்ணு முழிக்க மாட்டேங்கிறாங்க கண்ணு முழிக்க மாட்டேங்கிறாங்கன்னு அழுதுகிட்டே இருப்பேன் இல்லம்மா? இப்போ உனக்கு ஹாப்பி தானடா? இனிமே உங்க அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது, ஹாப்பியா இருப்ப நீ. ஜாலியா உங்க அம்மா கூட விளையாடு, சரியாம்மா?
சரிங்க சரவணா மாமா.
அடே கண்ணா, உன் பொண்டாட்டியை கடத்திட்டு போனவங்கிட்டலாம் பேசுவேன், என்கிட்ட பேச மாட்டேன் என்ன?
ஏய் ஸ்வேதா, பாத்தியா சைடு கேப்ல என்ன கிண்டல் அடிக்கிற நீ? டேய் கார்த்தி மச்சான், நீ தப்பு பண்ணிட்டடா. நீ நிவ்யாவை கடத்துனதுக்கு பதிலாக ஸ்வேதாவை கடத்தி இருந்திருக்கலாம். சரி விட்றா மச்சான், அடுத்த வாட்டி நல்லா பிளான் பண்ணி ஸ்வேதாவை தூக்கிடுவோம். என்ன ஸ்வேதா, ரெடியா இருந்துக்கோ, அடுத்து உன்னை தான் நான் கடத்துவேன். ரஞ்சித், உங்களுக்கு ஓகே தானே? அப்பா சாமி கார்த்தி, உனக்கு ஒரு பெரிய கோயில் கட்டுறேன், கண்டிப்பா இந்த ஸ்வேதாவை கடத்திட்டு போயிரு.
ம் ரஞ்சித், நீங்களா அப்படி பேசுறீங்க? வீட்டுக்கு வாங்க, உங்களை வச்சுக்கிறேன்.
கார்த்தி, அப்படியே மைத்திலி சேர்த்து தூக்கிடு, இம்சை தாங்கல.
என்ன சரவணா மாமா, கொழுப்பு கூடி போச்சா? என் அக்காவை தூக்க சொல்கிறீங்க? அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. என்ன ரஞ்சித்தண்ணா, என் ஸ்வேதா தூக்க சொல்லிடுவீங்களா? டேய் கார்த்தி, தூக்கிடுவியா? அவ்வளோதான் பார்த்துக்கோ. நீங்கள் இந்த நிவ்யா இல்லாமல் எல்லாருக்கும் பயம் விட்டு போயிடுச்சு. ம்
அம்மாடியோ, நீ வந்துட்டியா? இனிமே உங்க அக்காவை கையிலேயே பிடிக்க முடியாதே. ஆமா ஆமா, ஸ்வேதாவையும் இனிமே கையிலேயே பிடிக்க முடியாது.
டேய் கண்ணா, உன் மேலே நான் பயங்கர கோவத்தில் இருக்கேன், இனிமேல் என்கிட்ட பேசுறாத.
நான் தான் உன் மேல கோவமா இருக்கணும், நீ என் மேல கோவமா இருக்கேன்னு சொல்ற? எல்லாரும் சொல்லலாம், நீ எப்படி சொல்லலாம்? உன் ஃப்ரெண்டு கண்ணு முழிப்பான்னு உனக்கு நம்பிக்கை இல்லையா என்ன?
டேய், டாக்டர்ஸ் அப்படி அழுத்தமாக சொல்லும்போது நான் மட்டும் என்னடா யோசிக்க முடியும்? நீயும் என்னோட ஃப்ரெண்டு தானடா. தனியாக எப்படிடா இவனை வச்சுக்கிட்டு சமாளிப்ப? அதனால தானடா அப்படி சொன்னேன். அதுக்காக பெரியவனாட்டம் பேசாமல் இத்தனை நாள்.
சரி சரி, எமோஷன் ஆகாத. நடந்தது நடந்துருச்சு.
ஆமாம்மா ஸ்வேதா, நடந்தது நடந்துருச்சு, இனிமே அதை பற்றி பேச வேணாம்.
நிவ்யாத்த, உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும். உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் பிடிக்கும் அத்தை. நிவ்யா அம்மா என் அம்மா, என் அம்மாவை எனக்கு மட்டும்தான் பிடிக்கும்.
அப்படியா கனிக்குட்டி, நிவ்யா அம்மா உனக்கு மட்டும்தானா?
ஆமாட்ட, நிவ்யா அம்மா எனக்கு மட்டும்தான்.
கனிமா அப்படி சொல்லக்கூடாது, அம்மாவுக்கு எல்லாரும் ஒன்று தான். நீங்கள் எல்லாரும் ஜாலியாக விளையாடணும், சண்டை போடக்கூடாது. ஆமாம் கனிமா, எல்லாரும் ஜாலியாக விளையாடணும், ஒத்துமையாக இருக்கணும். ஆமாடி தங்கமே, எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால் தான் நல்லா இருக்கும், சண்டை போடக்கூடாது, சரியாம்மா?
ம் சரி ஆச்சி.
கனிக்குட்டி சொன்னோன்னே சரின்னு சொல்றானே. என் வீட்டுல ஒருத்தி இருக்காளே சாரா சாரான்னு, ஒரு வார்த்தை கேட்க மாட்டான்.
அது நீங்கள் கொடுத்த செல்லம், அப்புறம் கண்ணை மிரட்டியே வளர்த்துருப்பான், அதனால சொல்கிற பேச்சை கேட்குறான். அப்படிதானடா?
அதெல்லாம் இல்லை, நான் மிரட்டலாம் இல்லை, அவனோட இயல்பே அப்படிதான். ஆமா ஆமா, நானும் பார்த்திருக்கேன். கண்ணை அந்த அளவுக்குலாம் மிரட்ட மாட்டான். ஆனா கனிக்குட்டி ஒரு வார்த்தை சொன்னா டக்குன்னு கேட்டுக்குவான். நிஜமாலே தங்க பையன். என்னம்மா கனி, நான் சொன்னது சரிதானே?
ம் ஆமாங்க அங்கிள்.
இப்படி எல்லாரையும் ஒன்றா வச்சு பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சாப்பிட்டு முடிச்சதும் எல்லாரையும் சுற்றி போடணும். ஆமாம் அம்மா, ஹரிதாக்கு ஃபங்க்ஷன் வச்சிட்டிங்களா? இல்லைடா, இன்னும் வைக்கல. நீ இந்த நிலமையில இருக்கும்போது எப்படி அவளுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறது? என்ன சித்தி, எனக்கு அப்புறம் நம்ம வீட்டு ராஜகுமாரி ஹரிதா தான். அவளுக்கு ஃபங்க்ஷன் பண்ணலன்னா எப்படி? நம்ம ஹரிதா குட்டிக்கு கிராண்டாக ஃபங்க்ஷன் பண்ணணும்.
ஆமா பொண்டாட்டி, நீ சொன்னதான் சரி.
ஆமாம், மாமா முறை செய்கிறதுக்கு தான் நம்ம கண்ணன் இருக்கான்ல, அப்புறம் நம்ம சரவணா மாமா இருக்காரு, அப்புறம் என்ன, கிராண்டாக ஃபங்க்ஷன் பண்ணிடுவோம் நம்ம ஹரிதாக்கு.
ஏய் நிவ்யா, என்னை விட்டுட்ட. நானும் அவளுக்கு ஒரு மாமா தான். ஆமா நிவ்யா, நானும் இருக்கேன்.
அப்புறம் என்ன, என் செல்ல தங்கச்சிக்கு இத்தனை மாமாங்க இருக்காங்க, கிராண்டாக பண்ணி அசத்திடுவோம். ம் சரிடா நிவ்யா, நீ சொன்ன மாதிரியே பண்ணிடுவோம். சரி சரி வாங்க, சாப்பாடு ஆடுறதுக்குள்ளே சாப்பிடுவோம்.
ஏய் ஆமா பொண்டாட்டி, வயிறு பசிக்குது, வா சாப்பிடுவோம்.
ம் எல்லாரும் சாப்பிடுவோமா?
ஓகே.